டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் அறிவாளும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
அப்ப இது கேள்விப்பட்டையா?
என்னப்பா?
இந்த மசூதி இருக்குல்ல, அதுல அல்லாஹ் அக்பர்னு எழுதியிருப்பாங்க.
ஆமா,
அந்த அல்லாஹ் அக்பர் எழுதியிருந்தத துணி வச்சு மறைச்சிட்டாங்க.
சரி,
என்னடா பார்த்தா நம்ம பிரதமர் மோடியா இருக்கார்ல, அவர் வர்றதுனால அந்த அல்லாஹ் அக்பர் மறைச்சு வச்சிருக்காங்களாமா.
ஆமா. ஏ, மசூதியில துணியை போட்டு போத்துன கபோதி எவன்டா? ஆமாடா, இருந்தாலும் இருக்குண்டா. உத்தரப்பிரதேசம், குஜராத் அப்படிலாம் அங்க மோடி வரும்போது அந்த மாதிரி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு எழுதியிருந்தா அவரு மனசு கஷ்டப்படும் இல்ல? அவ போத்தித்தான் வச்சிருந்துருப்பாங்க.
அங்க இல்லையா, இங்க சிறுபான்மை பாதுகாவலர் இருக்க நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்குல்ல, திமுக ஆட்சி, நம்ம தமிழ்நாட்டுல இந்த குடும்பம் நடந்திருக்குது.
சரி, நம்ம ஊர்லயே அந்த சம்பவம் நடந்திருக்கு. அட எங்கடா இது?
அப்படி கேளு. இந்த பாம்பன் பாலத்தை திறக்கறதுக்கு நம்ம மோடி ஐயா ராமேஸ்வரம் வர்றாருல, அந்த ராமேஸ்வரத்துல ஒரு பழமையான ஒரு மசூதி இருந்திருக்குது.
ஆமா ஆமா, செய்தியில படிச்சேன். சரி,
அதுல அல்லாஹ் அக்பர் எழுதிக்கிறாங்க. இது அப்புறம் மோடி ஐயா அங்கிருந்து வந்தா என்னாகு, அவர் மனசு வருத்தப்படும்ல.
அப்படி அதை பார்த்தாருன்னா அவரு கொந்தளிச்சிருவாரு, வருத்தப்பட.
அதனால என்ன பண்ணிக்கிறாங்க, துணி வச்சு மறைச்சிட்டாங்க,
சரி, ஏன் இதை பார்த்தா அவர்கள் பூரா இஸ்லாமிய சொந்தங்கள்லாம் பூரா எக்கு தப்பா கோவப்பட்டிருப்பாங்களே, இந்நேரம் பயங்கர ரணகளம் ஆயிருக்குமே.
இழுச்சாங்க.
அப்புறம் ஒண்ணு பண்ணல.
ஏயா அவங்களுக்கு எங்க கோபம் வந்திருக்குது? இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஈவே ராமசாமி ஐயா இருக்கார்ல, அவரு தான் சொன்னாரு, பாப்பங்களுக்கு பயந்துட்டு அவங்களுக்கு அதாவது சாணையில கால் வைக்கிறதுக்கு பதிலா இஸ்லாமிய மரத்துல காலை வச்சுட்டோம்னு சொன்னார்ல.
ஆமா, என்ன சொன்னாரு? ஆமா, கோவம் வந்த மாதிரி தெரியல.
அப்ப இவங்களுக்கு கோபம் வந்திருக்குதா? அப்ப கோபம் வந்திருந்தா இப்ப வந்திருக்கும்ல.
ஓ, ராமசாமி சொன்னதுக்கே கோவம் வரலைங்க போது இதுக்கு வரவா போகுது.
இதுக்கு வரப்போகுது
ராமசாமி தான் பெரிய ஆளா? கருணாநிதி அதை விட பெரிய ஆளு.
என்னது?
அவரு எப்படி இவங்களை நக்கல் பண்ணிருக்காருங்கிறத சொல்லணுமா இல்லையா?
கண்டிப்பா
அப்ப பாரு, அவரு கருணாநிதி என்ன சொல்லியிருக்காரு சட்டமன்றத்திலேயே, இஸ்லாமிய தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்ன எங்களுக்கு கோபம் வரலையா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இஸ்லாமிய தீவிரவாதிகள். அதுல சினிமால ஏதாவது சொல்லிட்டு கோவப்பட்டுருப்பாங்க. இவரு கலைஞர் சொன்னதுனால கோவப்பட்டிருக்காரு.
சட்டமன்றத்துல சொல்லியிருக்காரு. ஆமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். சிறுபான்மையில இந்த கிறிஸ்தவர்கள்லாம் அதுக்குள்ள அடங்குவாங்களா?
கிறிஸ்தவர் இஸ்லாமியர் எல்லாத்தையும் சிறுபான்மைன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா,
அவங்களையும் விட்டு வைக்கல கருணாநிதி.
அவங்க சொன்னாங்க.
பரிசுத்த ஆவியில் இட்லி வேகுமா இடியாப்பம் வேகுமான்னு கேட்டவர் தானே.
பாத்துக்கா. அது மட்டுமா கேட்டாரு, 786 என்ன போன் நம்பரா, அல்லாவோட போன் நம்பரான்னு கேட்டார்ல.
போன் நம்பர் இவ்வளவும் கேட்டது அது இவங்களே சிறுபான்மையின் பாதுகாவலர்.
அப்போவே அவங்களுக்கு கோபம் வரல,
அப்போ இவங்களுக்கு கோபம் வரல. இப்ப இந்த பச்சை துணியை போட்டு மூணு போத்துக்கிட்டு கோபம் வரப்போகுதாங்க.
கோபம் வராது.
வர போறது இல்லதான்.
ஏன்னா நடக்கிறது யாரோட ஆட்சி?
சிறுபான்மையின் பாதுகாவலன் ஆட்சியான
திராவிட மாடல் சிறுபான்மையின் பாதுகாவலர் ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்களே.
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆமா, சரி, ஆமா, கூட்டாங்க இல்ல வெள்ள கூட எங்கேயுமே உலகத்திலே கண்டுபிடிக்க முடியாது.
இவங்க முதல்ல என்ன பண்ணாங்க, கோ பேக் மோடிக்கு கருப்பறை. இப்ப என்ன பண்றாங்க, அது கருப்பு கொடை இது வந்தாங்க.
ஆமா.
இப்ப அல்லாஹ் அக்பர் இருக்க எழுதுன்னு மறைச்சாங்க. இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், நம்ம பிரதமர் மோடி ஐயா இருக்கார்ல, அவரு போய் இந்த அரபு நாடுகளுக்கெல்லாம் போறாரு, பல இஸ்லாமிய கண்ட்ரிகளுக்கெல்லாம் போறாரு நாடுகளுக்கு.
சரி. ஆமா. ஆமா. ம்.
அந்த நாடுல போய் அங்க போய் சிவன் கோயில் கட்டிக்கிறாங்க, ராமன் கோயில் கட்டிக்கிறாங்க, கிருஷ்ணர் கோயில் கட்டிக்கிறாங்க, முருகன் கோயில் கட்டிக்கிறாங்கன்னு அங்க எல்லா கோயிலும் போய் வழிபட்டு வர்றாரு.
ம். ஆமா. ம். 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 ஆமா.
அங்க இஸ்லாமியர்கள் நல்லா பாதுகாப்பா தான் கூப்பிட்டு போறாங்க.
அங்க கூட்டி போறாங்க. ஆனா இவர் கண்ணுல மசூதியை பூரா மறைச்சிட்டாங்களோ, போர்வையை போட்டு போத்திடுவாங்களோ.
நாடே இஸ்லாமிய நாடு.
ஆமா.
அந்த நாட்டுல போய் அங்க ஃபுல்லா பள்ளிவாசலா தான் மசூதியா தான் இருக்கு.
எல்லாமே அங்க அப்படித்தானே இருக்கேன். இவரு என்ன என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையா?
எல்லா மசூதியும் அடைக்க சொல்லிட்டு வரோம். அரபு நாட்டுக்காரங்க அப்படி அடைக்க சொன்னா அடைப்பாங்களா?
அடைச்சிருவான், தொண்டையை அடைச்சிருவேன், நீ வேற.
அவங்கள யோசிச்சு பாரு, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்லயே நம்ம சிவன் கோயில் இருக்கு, முருகன் கோவில் இருக்கு, அம்மன் கோவில் இருக்கு, கிருஷ்ணன் கோவில் இருக்கு.
ஆமா, எல்லாமே இருக்குது.
அவங்கள அந்த மாதிரி பாகுபாடா பாக்குறது இல்லையே.
அதெல்லாம் பாக்குறது இல்லை. ஆனா இங்க திராவிட மாடல் ஆட்சி சிறுபான்மையின் பாதுகாவலங்கிறாங்க. ஆனா இங்கதான் எல்லா பிரச்சனையும் வருது. ம்.
தொடர்ச்சி அது மட்டும் பண்ணிட்டுக்கிறாங்க. இப்ப இவங்க எல்லாம் சொன்ன கூட பரவாயில்லையா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா என்னமோ சொன்னாரு,
சரி, என்ன சொன்னாரு? நான் வந்தா இந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் அத்தனை பேரையும் அது அப்பாவி சிறுபான்மையினர், அப்பாவி இஸ்லாமியர்களை விடுதலை செய்வேன் அப்படின்னு சொன்னாரப்பா.
அப்பாவி செஞ்சுட்டாரு விடுதலை.
எங்க செஞ்சாரு?
அப்புறம்
அதுக்கு பதிலாக பதில் மனு தாக்கல் எப்படி பண்ணாரு தெரியுமா நீதிமன்றத்துல? இவர்கள் சிறையில் அந்த காலத்துல சிறைக்குள்ள போகும்போதே எப்படிப்பட்ட மனநிலையில இருந்தாங்களோ அதே மனநிலையில இன்னமும் இருக்கிறாங்க. அவங்களை விடுதலை செஞ்சாங்க. வந்தாக்க அந்த ஏரியாவே கொஞ்சம் பரபரப்பாயிரும், அச்சமா இருக்கும், அதனால விட்டுறாதீங்கன்னு அங்க போய் தெரியாம அங்க போய் சொல்லி விட்டாங்க.
அப்ப கோவப்பட்டாங்க.
அப்பவே இவங்களுக்கு வராத கோபம் இப்ப இந்த துணியை வச்சு மறைச்சதையும் வரப்போகுது.
இப்போ நல்ல வேலை, இப்ப இதோட விட்டாங்க. நம்ம மோடி ஐயா வராரு, அல்லாஹ் அக்பர் பதிலா நல்லா காவி பெயிண்ட்ல ஜெய் ஸ்ரீராம் எழுதி இருக்குன்னு சொல்லியிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டு போற மோடி ஐயா.
ஆமா. ம். ம். ஆமா, அப்புறம் நீ பச்சையும் வெள்ளையும் அடிச்சு வச்சிருந்தீங்கன்னா
இதுக்கெல்லாம் விட ஒரு காரணம் சொன்னாங்க வரியா.
இன்னும் அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கீங்களா?
காரணம் என்ன சொல்லிக்கிறாங்க? ஏன்னா அம்மாளுக்கு போய் கேட்போம்ல, அந்த மாதிரி அண்ணன் செந்தமிழன் சீமான் கூட கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி தடா ரஹீம் ஐயா இருக்கார்ல, அவரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்காங்க.
ஆமா, ஆமா, கொடுக்கணும்ல.
அப்ப என்ன ஆவாங்க, என்னடா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சு போச்சே, அப்ப நாம் வேற மாதிரி பண்ணுவேன்.
ம். அவர் சமாளிப்பாங்கல்ல இங்க.
அதுக்கு என்ன தெரியுமா சொல்லிக்கிறாங்க,
இவங்கள மாதிரி சமாளிக்கிறதுக்கு திராவிட மாடல் மாதிரி ஒரு உலகத்துல ஆளைய கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க.
அங்கிருந்து வரக்கூடிய ஒளிச்சம் ஒளி இருக்குல்ல, அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு கலங்கரை விளக்கம் நினைச்சிட்டு கப்பல் ஓட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தடமாறி போயிடுறாங்களாமா.
ஆமா. ம். கலங்கரை விளக்கம் உயரத்துக்கு இருக்குது. அதுல அந்த எழுத்து வந்து லைட்டு வந்து அவங்கள வழிய மாத்தி விட்டுருவான்.
அந்த கப்பல் ஓட்டுற மாறி வச்சு அதுல கேப்டன்
ஆஸ்திரேலியா பக்கம் போறதுக்கு பதிலா தென்னாப்பிரிக்கா பக்கம் போயிருவானோ.
அப்படின்னு திருப்பி விட்டுருவாங்கன்னு சொல்லி ஒரு கதை சொல்லிக்கிறாங்க.
அப்படியே பயங்கரமான கண்டுபிடிப்புடா.
இன்னொருத்தர் அதுக்கு இதோட இப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, அப்படி எல்லாம் இல்லைங்களே, நாங்க வெள்ளை அடிக்கிறோங்க, இப்ப ரம்ஜான் வேற வருது இல்ல, முடிஞ்சு போச்சு. இவங்க சொல்லிருப்பாங்க, அப்ப நாங்க வெள்ளை அடிக்கிறதுக்காக வர்ணம் அடிக்கிறதுக்காக ஏறி அடிச்சிருந்தோம், துணியை அவுக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
முடிஞ்சிருச்சா? அப்படின்னு அந்த ஒரு காரணத்தை சொன்னாலும் சொல்லுவாங்க.
நான் எனக்கு என்ன கேக்குறேன்னா, இப்போ நான் பேருந்துல போறேன், இப்போ ஒரு பைக்லயே போறேன்ப்பா, இல்ல ஒரு கார்ல போறேன், நீ அட்ரஸ் கொடுக்குற உன்னோட ஊர்ல, எனக்கு தெரியல, நான் என்ன பண்ணுவேன்?
சரி, ஆமா, ம், ஆமா, ம், ஏதாவது கேட்கணும், இங்க இறங்கி எங்க போகணும், என்ன தெரியலன்னு ஜிபிஎஸ் இருக்குது இல்லப்பா, போன்ல மேப்பை போட்டு விட்டு நான் பாடி போயிட்டு இருப்பேன்ப்பா.
எனக்கு யாருமே தெரியாது. அது சொல்லு, ஜிபிஎஸ் இருக்குல்ல. இப்ப நம்ம போறதே கடல் பாதையில, அப்ப நான் என்ன பயன்படுத்துவேன்?
ஆமா, ஜிபிஎஸ் தானப்பா போட முடியும்.
இது வரைக்கும் அந்த கப்பல் ஓட்டிட்டு வந்த மாலுமி ஜிபிஎஸ் பயன்படுத்தி ஓட்டிட்டு வந்திருப்பாரா, இல்ல கலங்கரை விளக்கத்தை எட்டி பார்த்து ஓட்டிட்டு வந்திருப்பாரா?
அங்கங்க ஒருத்தன் கடலுக்குள்ள எவன் இருப்பேன், ஏன் வழியாக்கவும் முடியாது தண்ணிக்குள்ள, அதை வச்சு தானே போயிருப்பேன்.
யாரா ஓட்ட வழி கேட்கறதுக்கு வழி இல்ல. அப்ப ஜிபிஎஸ் வச்சுதான் ஓட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்ப ஜிபிஎஸ் வச்சு பார்த்துட்டு வருவாரா, இல்ல மசூதியா இல்ல பள்ளி இதுக்கு கலங்கரை விளக்கமான்னு பாட்டு வருவாங்களா?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல.
இப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு இந்த மாடல் ஆட்சியில அவங்க ஆட்சியில இருக்கிற அந்த உறுப்பினர் மாதிரியே அவங்க கட்சியில இருக்கிற தோழர்கள் மாதிரியே நம்மள எல்லாரையும் நினைச்சுக்குவாங்க போல இருக்குது.
அப்படிதான் போல இருக்குது. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே பல்ல அடிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க.
என்ன சொன்னாலும் நம்புவாங்க. ஏன் இவங்க கொடுத்த வாக்குறுதி எல்லாம் எப்படி இருந்தது? இஸ்லாமியர் பாதுகாவலர் சிறையில இருந்து மீட்டெடுப்போம் எல்லாம் சொன்னாங்களே, செஞ்சாங்களா?
ம் ம் பாய் கம்முன்னு இருங்க பாய், பிஜேபி உள்ள வந்துடும் பாய், இப்படியே சொல்லி சொல்லி நீ பாரு.
ம்.
முதல்ல கருணாநிதி சிலையை திறந்து வைக்கிறதுக்கு யாரை கூப்பிட்டு இருந்தாங்க?
அங்கிருந்து
காங்கிரஸ் திமுக கூட்டணி, பிஜேபிக்கு எதிரி, நேர் எதிரான கட்சி.
நேர் எதிரான கட்சி. ஆமா,
நீ ஒரு கருணாநிதிக்கு சிலையை திறக்கிறேன்னா நீ யாரை கூப்பிட்டுருக்கணும் முறைப்படி?
நம்ம சோனியா காந்தி அம்மா கூப்பிட்டுருக்கலாம், அல்லது ராகுல் காந்தி கூப்பிட்டுருக்கலாம்.
இல்ல ராகுல் காந்தியை கூப்பிட்டுருக்கலாம். அதான
அதுவுமே இல்லை அப்படின்னா கூட இங்க நம்ம கட்சிக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம கழக பொதுச் செயலாளர்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்களா, அவங்கள வச்சு கூப்பிட்டு திறந்திருப்பாங்க.
எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு மூத்த உறுப்பினரை வச்சு கூட திறந்திருக்கலாம்.
ஆமா,
நீ கூட்டிட்டு வந்து திறந்தது யாரு? பிஜேபி கார.
பாத்துக்க. அது மட்டுமா, நாணய வெளியீட்டு விழா, அதுக்கு யார் கூப்பிட்டு வராங்க?
ம் ம் அதாவது வேற நாணயம் வந்து இப்ப செத்து போறேன்னு வச்சுக்கேன், நெத்தியில ஒரு ரூபாய் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க.
கண்டிப்பா வைப்பாங்க.
அந்த காசு கூட செல்லும், இந்த காசு செல்லவே செல்லாது.
செல்லாத காசுக்கா இருந்தாலுமே
அந்த காசை திறக்கிறதுக்கு கூட யாரை கூட்டி வந்தாங்க?
பிஜேபியினுடைய ஆட்கள் தான் வருவாங்க.
ஆனா கேட்டீங்கன்னா
அது மட்டுமா, இரு பாய், இருங்க பாய், கேலோ இந்தியான்னு ஒண்ணு நடத்துனாங்க, சரியா?
இன்னும் இருக்கா? ஆமா ஆமா, அதுக்கு இவங்களை மோடி தான் கொடுத்துட்டாங்க.
அதுக்கு யார் கூப்பிட்டு வந்தாங்க?
பிஜேபி காரதே வரணும்.
இந்த செஸ் என்ன செஸ்?
ஆமா, அதுக்கும் பிஜேபி காரதே வந்தார் மோடி.
இப்ப அங்க டெல்லியில திமுக அலுவலகம் திறக்க இப்போ
ஆமா, அதுக்கு அமித்ஷா தான் கொடுத்துருக்காங்க.
இவங்க என்ன சொல்லுவாங்க? பாய், பிஜேபி உள்ள வந்துரும் பாய்.
அடே, இது கருணாநிதி காலத்திலேயே வாஜ்பாய் இருக்கும் போதே இவங்க எல்லாரும் கூடி கும்மி அடிச்சு குழாய போட்டாங்க. அப்படி இருக்கிற போது இப்ப எல்லாத்தையும் ஒவ்வொன்றுக்கும் அவங்கதான் கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வந்து நடு வீட்டுல மணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாய் பாய் பிஜேபி வந்துரும் பாய் பாய், பாவம் பரிதாபமா இருக்குது இவங்களை நினைச்சால.
அவங்கனாலே சொல்லவும் முடியாம, ஏங்க பாய் இப்படி உங்களை ஏமாத்துறாங்களே தெரியலையா பாய் பிஜேபி உள்ள வந்துரு, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாத, பிஜேபி உள்ள வந்துரு, நாம் தமிழருக்கு ஓட்டு போடாத, பிஜேபி உள்ள வந்துரு, சீமானுக்கு ஓட்டு போடாதுன்னு ஒவ்வொரு பாய் வீட்லயா போய் கதறினீங்களே, அப்படி கதறீங்களே, அவங்களும் உங்களை நம்பி வாக்கு போட்டாங்களே, உங்களை எப்படியா உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னா கூட உங்களை கூப்பிட்டு வந்து கூட்டணியோட சேர்த்து உங்களை உட்கார வச்சிருக்காங்களே, 4 ஆண்டு பேர் ஆட்சி நடத்திட்டீங்களே, அந்த பாய்களுக்காவது ஏதாவது ஒரு நல்லது செஞ்சீங்களா பாய்?
என்னதான் பண்ண முடியும்? அப்படிலாம் சொல்லிட்டேன். ஆமா, போய் கதறாங்க. அப்படியாவது ஏதாவது ஒரு மந்திரி பதவி கொடுக்கறது கூட அவ்வளவு யோசிக்கிறாங்க.
மந்திரி பதவியோட பரவாயில்லையா, துணி வச்சு மூடுற நிலைமைக்கு ஆயிடுச்சு.
இந்த நிலைமை கொண்டு போய் விட்டுருக்காங்க.
நல்ல வேலை இவங்க துணி வச்சு மூணு அப்ப கோபம் இல்ல அப்படி சொல்றேன்.
ம் ம் அந்த அளவுக்கு கொத்தடிமை ஆக்கி வச்சுட்டாங்க திராவிட மாடல்ல.
அவங்க அடிமையில அடிமை கொத்தடிமை ஆயிட்டாங்க.
அப்படி ஆக்கிட்டாங்க. ஆமா.
அதனால பாய்
இப்ப பாரு, நம்ம இவர் சீமான் சொல்றாருல, என்ன சொல்றாரு? இங்க பாரு, ஜாதி மதமா பிரிஞ்சு கிடந்தீங்கன்னா உன்னை வேற எவனோ ஒருத்தன் தான் ஆளுவான்,
சிறுபான்மை பெரும்பான்மைன்னு சொல்லி பிரிப்பான்.
பிரிச்சு விட்டுருவேன். நீ நான் எல்லாரும் தமிழன்னு ஒண்ணு சேரு, எனக்கு ஒரு ஓட்டை போட்டு விடு, உங்களை எப்படி வாழ வைக்கிறேன் பாருன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு தலைவன் இருக்கான் சீமான் மாதிரி?
2 தலைவர்கள் இருந்தாங்க. ஒண்ணு நம்ம தாத்தா காயிதே மில்லத்து, நான் அல்லான்னு அழைக்கிறதுக்கு முன்னையே அம்மான்னு அழைச்சிறேன், எனக்கு மொழிதான் முக்கியம்னு சொன்னாரு.
ம் ம் அவரு அவரு தமிழன்றாரு.
ரெண்டாவது இன்னொருத்தர் இருந்தாரு நம்ம பழனி பாபா, அவரும் அப்படியே சொன்னாரு, நீ இங்க வாரு இஸ்லாமியா போய் நின்னா உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன், அது கருணாநிதியின் பேரை சொல்லியே சொல்லியிருக்கிறாரு பல காணொலியில.
ம் ஆமா. ம் ஆமா. ஆமா.
நீ வந்து தமிழனா நில்லு, நல்லா வெறியோட இருங்க, நீ இஸ்லாமியன் போய் நின்னா உன்னை முடிச்சு கட்டிதான் பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமா. ம் அப்படின்னு இவ்வளவு தூரம்.
இந்த 2 பேரும் தான் இந்த இஸ்லாத்துக்கு உண்மையாலுமே மார்க்கத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே போராடின 2 பேருனா இவங்க என்னன்னா, இவங்க தாய்மொழி தமிழ்ங்கிற சொன்னாங்க.
ஆமா. ம் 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 தமிழனா ஒண்ணு சேரு.
அதே போல அண்ணன் சொன்னாரு, எவனாவது சிறுபான்மைன்னு வந்தானா செருப்பு கொண்டு அடிச்சு போடவன, நான் தமிழ் பேரினத்தின் பெரும்பான்மை மக்கள் சொல்லி சொன்னாருங்க.
ம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
அதெல்லாம் பாருங்க பாய், இல்ல
ஒருவேளை இவங்க சிறுபான்மை சிறுபான்மை அவங்களே நம்மளே சிறுபான்மை என்னத்துக்கு பேசிக்கிட்டே அப்படின்னு கூனி குறுகிட்டு கிடக்காங்க என்னவோ என்னன்னு தெரியல.
அது இப்ப அந்த கதையெல்லாம் மாறி போச்சுங்க பாய். இனி அந்த சிறுபான்மையெல்லாம் கிடையாது.
ம்
நீங்க தமிழ் பேரினத்துல பெரும்பான்மை மக்கள்
பெரும்பான்மை பிஜேபி உள்ள வந்துடும், உள்ள வந்துடும் அவங்க தான் கூட்டி வந்து எல்லாத்தையும் உள்ள விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பூச்சாண்டி காட்டிட்டு வரிசை அவங்க கூப்பிட்டு வராங்க.
இது பண்ணிருக்காங்க. இதுக்கு மேலாவது கொஞ்சம் பார்த்து இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் சிறுபான்மையின் மக்கள் வந்து உணரணும். ஆமா.
கண்டிப்பா மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம்.
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.